ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பனங்கொட்டை மரத்துலேருந்து விழுந்ததை பனம்பழத்தையெல்லாம் எடுத்து நாங்கள் முளைக்க போட்டிருக்கோம். அதிலேருந்து அந்த லேசாக முளைச்சதுலேருந்து நம்ம வெட்டி எடுத்தோம்னா அந்த கொட்டைக்குள்ளே வந்து அது என்னது நாங்கள் தவுனுன்னு சொல்லுவோம், அதுக்கு பேர். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி, அது லேசாக முளைச்ச உடனே நம்மளுக்கு எடுத்து வெட்டி பார்க்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வெட்டி பார்த்தோம்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருந்தது. ஏன்னா இன்னும் நல்லா கிழங்கு நல்லா முளைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்கும். இது பார்த்திங்கன்னா கிழங்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்து வெட்டுறது. கிழங்கு எடுத்துகிட்டு வெட்டி சாப்பிடலாம். சிலது கொஞ்சம் இது பெருசாகவும் இருக்கும், சிலது வந்து ரொம்ப தண்ணி விட்டது மாதிரியும் இருக்கும். இது வெட்டுறது ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் கையெல்லாம் பார்த்து வெட்டணும், கொஞ்சம் கஷ்டமானது தான். எனக்கு ஃபஸ்ட்டு நான் இப்போ வெட்டினதே ரொம்ப நாளாச்சு. வெட்டி பார்த்தேன், ஓரளவுக்கு நல்லா தான் வந்தது. ஏன்னா அருவா கரெக்டான அருவாலாக வச்சு வெட்டணும், அப்போ தான் வந்து நல்லா கரெக்டாக வெட்ட முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்தது. ஆனால் நல்லா கிழங்கு நல்லா பருத்ததுக்கப்புறம் எடுத்தோம்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக தான் சின்னதாக தான் இருந்தது. ஆனால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லது வேறு, சூப்பராக இருந்தது. இது நாங்கள் ஃபஸ்ட்லாம் எங்கள் ஐயா இது வந்து சின்ன பிள்ளையில எங்கள் ஐயா நிறைய வெட்டி தருவாங்க. என்னென்னா கிழங்கு பறித்ததுக்கப்புறம் அந்த கொட்டையெல்லாம் வெட்டிட்டு அதை வந்து எடுத்து காய வச்சுருவோம் கொஞ்சம். அப்புறம் எடுத்து வெட்டுவோம் பாருங்கள். எங்கள் ஐயா ஒரு கிண்ணம் நிறையா வச்சு வெட்டி தருவாங்க. அது சூப்பராக இருக்கும். வச்சு வச்சு உட்காந்து உட்காந்து சாப்பிடுவோம். செமையாக இருக்கும். எனக்கு உனக்குன்னு மாற்றி மாற்றி அந்த கிண்ணத்தில் போட போட காலியாகிட்டே இருக்கும். நல்லாயிருக்கும். எங்கள் ஐயா தான் வெட்டி தருவாங்க. இப்போ நான் வெட்டினேன், சூப்பராக இருந்துச்சு. அது கிழங்கு முளைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வெட்டினோம்னா இந்த இப்போ கிழங்கும் கிடைக்காது. ஆனால் கிழங்கு முளைச்சதுக்கப்புறம் வெட்டினோம்னு வச்சுக்கோங்களேன், நிறையாவும் இருக்கும், நம்மளுக்கு கிழங்கும் கிடச்சிரும். இது அடுத்து கிழங்கு முளைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் பறிக்கிறப்ப உங்களுக்கு நான் வெட்டி காமிக்கிறேன். இது சரி, அதுக்கெல்லாம் வெட்டி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் எடுத்தேன். ஒரு 4-5 எடுத்து வெட்டி பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வெட்டுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இது யாரெல்லாம் நீங்கள்லாம் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இது நாங்கள் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
நல்லா இல்லையா?
இது சில ஆனால் கடைகள்லாம் இது அவ்வளோவா இருக்காது, கடைகள்லையும் விற்க மாட்டாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க தான் சாப்பிட்ருந்துருப்பாங்க அவ்வளோவா. அப்படியே சாஃப்டாக எப்படி இருக்கும்னா எப்படி இருக்கும், நொங்கு சாப்பிட்ற அப்படி இருக்காது. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், நல்லா இனிப்பாகவும் இருக்கும். நல்லாவே டேஸ்ட்டாகவே இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் இதுலெல்லாம் கொஞ்சமாக தான் இருந்தது. இதே இது இதாயிடுச்சுன்னா அந்த வெள்ளை வந்து பெருசாயிரும். இப்போ கிழங்கு பெருசானதுக்கப்புறம் உள்ளே நிறையா இருக்கும். அந்த பருப்பு வந்து வெள்ளையாக இருக்கிற அந்த பருப்பு வந்து உங்களுக்கு நிறையா தெரியும் கிழங்கு பெருசானதுக்கப்புறம். ஏன்னா சில இடத்துலலாம் கிழங்கு வந்து பெருசாயிருச்சு. ஆனால் நான் எங்களுக்கு இப்போ தான் போட்டுட்ருக்கோமா, அதனால் வந்து இப்போ தான் லேசாக முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இந்த மழைக்கு கொஞ்சம் நல்லாவே முளைச்சிருக்கு.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது கொஞ்சமாக தான் இருக்குது. இது எப்படி இருக்கும், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேங்காவோட பூ இருக்குல்ல, முளைச்சி பூவெலாம் இப்போ விற்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் அதிகம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை டேஸ்ட்டு ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனால் இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறையா அடுத்து நான் கிழங்கு கொஞ்சம் பார்த்தீங்களா, கிழங்கு வந்து இதுதான், இது வந்து வேஸ்ட்டு தான். இதே இது கிழங்கு கிடச்சிதுன்னா இன்னும் நல்லாவும் இருக்கும். நம்ம கிழங்கும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இந்த கொட்டை எல்லாமே காய போட்டிங்கன்னா அடுப்பு எரிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுப்பு எரிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். காய போட்டதுக்கப்புறம் அடுப்பு எரிக்கிறதுக்கு. ஆனால் முழு கொட்டையாக கண்டு நாங்கள் அப்படியே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுப்பில் போட்டோம்னா வெடிச்சிரும். அப்படியே டம்முன்னு வெடி வெடிக்கிற மாதிரி வெடிக்கும். அதனால் இதை வெட்டி வெட்டி தான் காயப்படுவோம். இது பார்த்திங்கன்னா இது வந்து ஆனால் என்ன ஒன்று சாப்பிட்டாலே திருப்தியாக இருக்காது, நிறைய சாப்பிடணும் போல் தோணும். அதனால் திரும்ப திரும்ப போய் இன்னொன்று போய் எடுத்துகிட்டு வந்து வெட்டலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வெட்டினேன். ஆனால் இது வந்து நம்ம கிழங்கு பறிச்சதுக்கப்புறம் வெட்டினோம்னா தான் கொஞ்சம் நிறைய கிடைக்கும். இப்போ இது வந்து ஒரு சாம்பிளுக்கு தான் வெட்டி பார்த்தோம், உள்ளே இருக்குதா என்ன, எவ்வளோ இருக்குது என்னன்ட்டு. ஆனால் அது வெட்டுறப்ப கை பார்த்திங்கன்னா கை கவனமாக வச்சு வெட்டணும். அதுதான் ஒன்று. இது வெட்டி எடுக்கிறது தான் பெரிய இது. பாருங்கள், வெட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இது. இது பாப்பாவுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் பாப்பாலாம் இப்போ சாப்பிட்டதில்லை, இப்போ தான் இந்த டைம் தான் வந்து சாப்பிட்ருக்கு. ஃபஸ்ட்டுலாம் இந்த டைம் கரெக்டாக நாங்கள் இந்த டைமில் நாங்கள் வந்ததே இல்லை ஊருக்கு. வேணால் கிழங்கு வேணால் பறிச்சிருக்கோம், பறித்து கொண்டுட்டு வருவாங்க. ஆனால் இதை எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. இது யார் இங்கேருந்து வெட்டி கொண்டுட்டு வர்றது, அதெல்லாம் யார் வெட்டி கொண்டுட்டு வர மாட்டாங்க. இங்கே அந்த டைமில் நம்ம வர்ற டைமில் இது காஞ்சு போயிருக்கும். அதனால் நம்ம இது வெட்டவும் முடியாது. ஆனால் இந்த டைம் தான் வந்து நாங்கள் இருக்கிறதுனால இதை வந்து வெட்டி சாப்பிட்டோம். பாப்பாலாம் சாப்பிட்ருக்காங்க. நான் சாப்பிட்ருக்கேன் சின்ன பிள்ளையில நிறையா சாப்பிட்ருக்கேன். என் பாப்பாலாம் இப்போ தான் சாப்பிடுது ஃபஸ்ட் டைமு. இது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இங்கே பாருங்கள், கம்மியாக தான் இருந்துச்சு, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. இல்லைன்னா இதில் பாதி அளவுக்கு வந்து ஃபுல்லாக இருக்கும். அந்த நொங்கு இருக்கிற அளவுக்கு வந்து அந்த தவுன் இருக்கும். இது வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நொங்காகுது, அதுக்கப்புறம் பனம்பழம் வருது, அதுக்கப்புறம் பாருங்கள் அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக ஆகுதுன்னு. பனம்பழத்துக்கு அப்புறம் பனம்பழத்தை நம்ம சாப்பிட்டுட்டு போட்டோம்னா அதுலேருந்து கிழங்கு கிடைக்கிது. அதே இது அந்த கிழங்கு வந்து நம்மளுக்கு கிழங்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம், அந்த கொட்டையும் எடுத்து யூஸ் பண்ணுறோம். இந்த இதை எடுத்து நம்ம அடுப்பெரிக்க யூஸ் பண்ணிக்கிறோம். பாருங்கள் அந்த பனம்.